ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் புதூர் PM Udaya brothers மாவட்டம் ஆனந்தன் அவரது தீரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய வீரன் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புத்தூர் பொடுகம்பட்டி முத்தாளம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு கால் முன்னாடி போட்டிருக்காங்க இளைஞர்கள் வந்துருங்க. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை பற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் புதூர் PM Udaya brothers மாவட்டம் ஆனந்தன் அமரது தீரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் உள்ள பரளி புத்தூர் பொடுகம்பட்டி முத்தாளம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் சூர்யா கரும்பு வியாபாரி கொட்டகுடி வரும் எடைமேடு நாயத்தான்பட்டி அன்பு சொந்தங்கள் சார்பாக 505 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். கைகட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை. மாட விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி பொடுகம்பட்டி முத்தாளம்மன் வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை ஏற்பாக்கிக் கொள்கின்றோம்.
வீரர்கள் தங்கள் வெற்றி பரிசை பெற்றுக் கொள்ளுங்க. நாடகமான இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மன்னப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது வெள்ளை காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக